ரோட்ல போயிட்டு இருக்காரு. ஓ team captain. Toss by Maruthakulam chosen court. Toss by Maruthakulam chosen court. First seven get in, first seven get in, சீக்கிரம். என்ன பண்டியில் சாப்பிட போகணும், பார்த்துக்கிடுங்க. ஆமா, எல்லா பாட்டிலும் எல்லா பாட்டிலும் சேர்ந்து ஒரே நாள்ல வச்சிருக்காங்க. ஒரு குரூப் வாழை வெட்ட போகணுங்காங்க, ஒரு குரூப் மட்டன் எடுக்க போகணும். First seven get in, ready ready ready. ஆமா, ஆ சின்சியரா கொடுங்கள் கொடுக்கப்பட்டது. ஆறு பாலம், ஆறு பாலம். ஆ
நான் எடுக்கவா? எடுக்க
அடுத்த மேட்ச்,
ஆ கேமரா நான் எடுக்க பதினாறு இரு.
அடுத்த மேட்ச் அரையிறுதி ஆட்டம். பானான்குளம் அணியினருக்கும் இளம்புயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கும். Panankulam versus Ilampuyal sports club. Panankulam versus Ilampuyal sports club. இரண்டு வெற்றி புள்ளி உப்புரணி ஜேஎம்டி உப்புரணி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பானான்குளம் அணியினருக்கும் கண்டித்தான்குளம் அணியினருக்கும் Panankulam versus Kandithankulam semifinal semifinal match. Line number line number line number போங்க. கீழ் பக்கம் ஜெரி நிக்காரு, மேல் பக்கம் லூக்கா நிக்கான். மேல் பக்கம் லூக்கா, கீழ் பக்கம் ஜெரின். ஆ மேல் பக்கம் அண்ணா நிக்காப்புல, குமாரபுரம் அண்ணா நிக்காப்புல, மேல் பக்கம் லூக்கா மேட்சுக்கு ரெடி ஆயிட்டாரு. அடித்தால் அடி, இடித்தால் இடி. Official time out, official time out. Clinton சரியா அடிடே, என்னடே அடிக்க. ஆமா,
இல்லை அமுக்கி விடு.
இப்போ KANDITHANKULAM ரெடியாகுங்க. பானான்குளம் நீங்களும் ரெடியா இருங்க. கிரவுண்டு கிட்ட வந்துருங்க, கிரவுண்டு கிட்ட வந்துருங்க.
எந்த படங்கள்லாம் இருக்கு இங்கல ஜெயிச்சிட்டல.
சார்ஜ் வசந்தன் உரிமையாளர் ஜார்ஜ். ஒரு மேட்ச் விறுவிறுப்பா போகுது. சைடில் நில்லுங்க. ஏப்ப தம்பி சைடில் நில்லுங்க, முன்னாடி மறைக்காதீங்க. அருமையான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். Maruthakulam VS Uppurini. இரண்டு வெற்றி புள்ளி Maruthakulam. Two points for Maruthakulam. இப்போ மண்ணின் மைந்தர்கள் ரெடியா இருங்க. லூக்கா பேரு எப்பா பார்த்து. Third raid, third raid, one point for Maruthakulam.
மூணு மூணாம் நம்பர் மோடிசன் மோகன், டெரிக்கு அண்ணன் மோகன், அது தம்பி மோகன், டெரிக்கு அண்ணன் மோகன்.
கரெக்டு தான்ல, கரெக்டு தான்.
கேட்டுக்கங்க.
One point for Uppurini. அருமையான விறுவிறுப்பான ஆட்டம். கயிறு கயிறு பார்த்து பார்த்து அருமையான பிடி. சூப்பர் சூப்பர் பிடி. அருமை அருமை. இல்லை நமக்கு
அது செம்மி இதில் ஜெயிச்சோன்னு இதுக்கு முன்னாடி ஜெயிச்ச குமாரபுரமும் செம்மி
பரவாயில்ல, கறி எடுத்தாச்சு. கறி எடுக்காதவங்களாம் சீக்கிரம் போகணும். ஆமாம், அளவு ஓமலூரில் போய் வாங்கிட்டு வந்துருங்க. ஓமலூர் ஆசனத்தில் மீதி கிடக்கு. பாயிண்ட் நான்கு நான்கு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி. ஆ விறுவிறுப்பான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். Third raid, third raid, third raid, third raid for Uppurini. One point for Maruthakulam. Time out for Maruthakulam. இப்போ கண்டுதான் ரெடி ஆகிட்டீங்களா? பானான்குளம் நீங்களும் ரெடியாக வந்துருங்க கிரவுண்டுக்கு. வாமாப்பிள்ள தான் இருப்பீங்க, சீக்கிரம் வந்துருங்க, மேட்ச் முடிய போகுது. Third raid, third raid for Maruthakulam. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். Third raid.
One point for Maruthakulam. பார்த்து பார்த்து மூணு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். One point for Uppurini. அருமை, அருமையான ஆட்டம், அமைதியான ஆட்டம். Three point for Maruthakulam. நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம், நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம். தயவுசெய்து நேரம் நேரம் ஆயிட்டு நடுவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. Three point for Maruthakulam. Three point for Maruthakulam. One point for Uppurini. அருமையான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். யார் வெற்றி பெறுவார்கள்? வெற்றியின் முகம் யார் பக்கம் திரும்பும்? மார்க்கெட்டடி. One point for Maruthakulam. மார்க்கெட்டடி. பார்த்துக்கலாம். ஆ அருமை, அருமையான பிடி, அருமையான பிடி. One plus two three point for Maruthakulam. இடைவேளை, இடைவேளையின் போது மருதகுளம் பதிமூன்று, உப்புரணி ஆறு. உப்புரணி ஆறு. பதிமூணு, பதிமூணு மருதகுளம் பதிமூணு ஆறு.
இப்போ லைன் நம்பர் மேல் பக்கம், கீழ் பக்கம் குமாரபுரம் அண்ணன் சிறந்த ரைடர். இப்போ பானான்குளம் கண்டிதங்குளம் கிரவுண்டு கிட்ட வாங்கப்பா, மேட்ச் முடிய போகுது, சுருக்க வாங்க. One point for Uppurini. அழகு அழகு அழகு. Three point for Maruthakulam, three point for Maruthakulam. அருமை, அருமையான ஆட்டம். தங்களுடைய சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் மருதகுளம் அணியினர். மருதகுளம் அருமையான ஆட்டம், அருமையான தம்பிமார், சிறப்பான ஆட்டம். அருமை அருமை. இதை தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. One point for Maruthakulam. Official time out, official time out. Card கொடு. ஆ
ரெண்டு பேரும் இறக்கி விட்டுருங்க.
அருமை. ஆ இப்போ மண்ணின் மைந்தருக்கு ஏதோ ஆயிட்ட ஃபங்க்ஸ் ஃபங்க்ஸுக்கு ஏதோ ஆயிட்டு இதை அடிச்சு விடுங்க. வாலினி முதுகு பிடிச்சிக்கிட்டு. இப்போ மண்ணின் மைந்தர்கள் நீங்கள் சீக்கிரமா ஆடுகளத்துக்கு வந்துருங்க. பானான்குளம் நீங்களும் ஆடுகளத்துக்கு வந்துருங்க. ஆ one point for Uppurini, one point for Uppurini.
வாய்ப்பு இல்லை, பாதிக்கு மேல.
ஆ அருமை, அருமையான ஆட்டம். யாரு வெற்றியின் முகம்? மண்ணின் மைந்தர்கள், பானான்குளம் மண்ணின் மைந்தர்கள் வந்துருங்க, கிரவுண்டுக்கு வந்துருங்க. மேட்ச் முடிய போகுது. போட்டோம், பாத்துக்கலாம், பிற பாத்துக்கலாம். மண்ணின் மைந்தர்கள் கிரவுண்டுக்கு வந்துருங்க. தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு வீட்டில் இருக்குல்ல சுவிட்சு, வீட்டில் மெயின் ஆன் பண்ணிட்டு வா. அருமை, அருமையான ஆட்டம். இளம் வீரர்கள் பார்த்து பார்த்து பார்த்து. One point for Uppurani. என்ன டாக்டர் சார்? ஆமாம், இல்லை இல்லை. மருதகுளம் பதினேழு, உப்புரணி ஒன்பது. மருதகுளம் பதினேழு, உப்புரணி ஒன்பது. என்ன கெட்டு போட்டாச்சு? அடுத்த ரவுண்டா? Time out for Uppurani. சரி, ஆ கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். யார் வெற்றி பெறுவார்? பதினேழு ஒன்பது. பதினேழு மருதகுளம், ஒன்பது பாயிண்ட் உப்புரணி. தூக்கு, அருமை, அருமையான பிடி, அருமையான பிடி. பார்த்து தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. ஆ சும்மா போட்டுக்கிட்டு.
கரெக்டு தான், அவன் கரெக்டு தான். அருமை, அருமையான விளையாட்டு, ஒரு வீர விளையாட்டு அது கபடி. அருமையான விளையாட்டு. கடைசி நான்கு நிமிட ஆட்டம், கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஆமா, one time out for Maruthakulam.
ஸ்ப்ரேயரே அடிக்க முடியாது.
அருமையான விறுவிறுப்பான ஆட்டம்.
Third raid, third raid.
Third raid, third raid. Official, official, official time. Third raid, third raid. இப்போ மண்ணின் மைந்தர்கள் பானாங்குளம் வந்துருங்க கிரவுண்டுக்கு. மேட்ச் முடிய போது இப்போ வெற்றியின் முகம் தெரிஞ்சிடும், சீக்கிரம் வந்துருங்க. அருமை, அருமையான பிடி, அருமையான பிடி. One point for Uppurani. ஆமா, நான் தான் நடுவேன்.
பதினெட்டு பத்து பதினெட்டு பத்து
கடைசி மூன்று நிமிட ஆட்டம், கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
பதினெட்டு பதினொன்னு.
பதினெட்டு பதினொன்று. மருதகுளம் பதினெட்டு, உப்புரணி பதினொன்று.
Two point for Uppurani. Two point for Uppurani. Score
பதிமூணு பதிமூணு
பதிமூணு Uppurani, பதினெட்டு Maruthakulam.
பதினெட்டு
பதினெட்டு Maruthakulam, பதிமூணு Uppurani. புள்ளியின் வித்தியாசம் ஐந்து.
பதினெட்டு பதிமூணு.
பதினெட்டு பதிமூணு. பதினெட்டு Maruthakulam, பதிமூன்று Uppurani. புள்ளிகளின் வித்தியாசம் ஐந்து. Team ready. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். விறுவிறுப்பான ஆட்டம். யார் வெற்றியின் கனியை பறிப்பார்கள்? அருமையான ஆட்டம், வீரமுள்ள ஒரு ஆட்டம். இல்லை, one point for Uppurani. One plus two three point for Uppurani. Time out for Uppurani.
Maruthakulam பதினெட்டு, Uppurani பதினேழு.
Maruthakulam பதினெட்டு, Uppurani பதினேழு. ஒரு புள்ளி வித்தியாசம். Maruthakulam பதினெட்டு, Uppurani பதினேழு.
ட்ரெயின் மழை நம்மளாம் தான் இருப்பாரு.
ஒரு புள்ளி வித்தியாசம். ரெடி. விறுவிறுப்பான ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம். ஒரு புள்ளி தான் வித்தியாசம். யார் வெற்றியின் கனியை பறிப்பார்கள்? விறுவிறுப்பான ஆட்டம். கனிபாய், கனிபாய் உங்க பாட்டு பாடுங்க. இல்ல மருதகுளத்துக்கு ஒரு பாட்டு வச்சிருந்தீங்களா? கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
சரி, ஒரு வெற்றி புள்ளி உப்பூரணி அணியினருக்கு. இரு அணியும் சம வெற்றி புள்ளி. இரு அணியும் சம வெற்றி புள்ளி. இரு அணியும் சம வெற்றி புள்ளி. மண்ணின் மைந்தர்கள் கிரவுண்டுக்கு வந்துருங்க. பானாங்குளம் வந்துருங்க, வந்துருங்க, வந்துருங்க. மேட்ச் நிறைவு பெற்றது. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பெற்று மேட்ச் டிரா.